இந்திய அரசியலமைப்பின் 150 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கணக்குகளை எந்த வடிவத்தில் பராமரிக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறது. அதாவது, அரசின் வருமானம் மற்றும் செலவுகள் பற்றிய அனைத்து பதிவுகளும் ஒரு குறிப்பிட்ட நிலையான வடிவில் வைக்கப்பட வேண்டும் என்று இது கூறுகிறது. ஒன்றியம் மற்றும் மாநிலங்களின் கணக்குகள் இந்திய கணக்காய்வு மற்றும் தலைமை கணக்காளர் கம்ட்ரோலர் மற்றும் ஆடிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்திய குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுடன் பரிந்துரைக்கும் படிவத்தில் வைக்கப்பட வேண்டும். உதாரணம், மத்திய அரசு ஒரு புதிய திட்டத்திற்காக நிதி ஒதுக்குகிறது அல்லது ஒரு மாநில அரசு சாலை அமைப்பதற்காக செலவு செய்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த கணக்குகள் அனைத்தும் இந்திய கணக்காய்வு மற்றும் தலைமை கணக்காளர் குடியரசுத் தலைவருடன் கலந்து ஆலோசித்து நிர்ணயித்த ஒரு குறிப்பிட்ட படிவம் மற்றும் முறையில் பதிவு செய்யப்பட வேண்டும். இது நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையையும் ஒரே மாதிரியான நடைமுறையையும் உறுதி செய்கிறது. இதன் மூலம் கணக்குகளை தணிக்கை செய்வது எளிதாகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை lawfriendchat.in பதிவிறக்கம் செய்யுங்கள்.